ஹாய் மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் நைன் எல்லாருக்குமே தெரியும். இந்த வாரம் freeze task, family task. So காலையில் பார்த்தீங்கன்னா கனியோட டாட்டர் ரெண்டு பேர், அவங்க சிஸ்டர் வந்து போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சபரியோட ஃபேமிலி வந்தாங்க. சபரியோட அம்மா, அவங்க சிஸ்டர், சிஸ்டரோட பையன் வந்து போனாங்க. ஸோ உண்மையாகவே ரெண்டு ஃபேமிலியுமே நிறைய அட்வைஸ் கொடுத்தாங்க. அதில் நம்ம குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா சபரியோட அம்மா உண்மையாகவே ரொம்ப தங்கமாக பேசுகிறாங்க. நம்ம எதிர்த்த வீடு பக்கத்து வீடு அம்மாலாம் எப்படி பேசுவாங்க, ஸோ அந்த மாதிரி தாங்க அவங்க பழகுறது இருந்தது. ரொம்ப வெள்ளந்தியாக இருக்காங்க. உண்மையாக சபரி வந்து கொடுத்து வச்சுருந்தாங்க இந்த விஷயத்தில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கானா வினோத்தோட ஃபேமிலி வந்திருக்காங்க. அவங்க ஒய்ஃப், அவரோட குழந்தைங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. ஸோ அந்த குழந்தைங்க ரெண்டுமே ரொம்ப க்யூட்டாக பேசுகிறாங்க. அவங்க பொண்ணு பார்த்தீங்கன்னா. ஸோ கண்டஸ்டன்ட் எல்லாமே அவங்க கூட ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கானா வினோத்தோட அவங்க ஒய்ஃப் கூப்பிட்டு தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. அவர் பண்ண தப்பெல்லாம் வந்து சுட்டி காட்டுறாங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் கோவப்படுறீங்க, உங்கள் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள், நீங்கள் அந்த கோவத்தோட விஷயத்துலேருந்து அப்படியே தான் இருக்கீங்க, இன்னும் மாறல. ஸோ யாருன்னா உங்களை வந்து வாயை பிடுங்கி உங்கள் மேலேயே வந்து பழி சொல்லணும்னு பார்க்குறாங்க. பட் அதை நீங்கள் இடம் கொடுக்காதீங்க, நீங்கள் வந்து எல்லாரும் காமாக போய்டுங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, காமாலாம் இங்கே இருக்க முடி முடியாது, ஏன்னா எல்லாருமே நம்ம ட்ரிகர் பண்ணுறாங்கன்னா இங்கே ட்ரிகர் பண்ணுறது தான் கேமுன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் வந்து அவருக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கமருதீன் வினோத் உங்கள் ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் நல்லாயிருக்கு, இதை கண்டினியூ பண்ணுங்கள், பட் கேமில் வந்து மாற்றி மாற்றி கோட்டை விட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஜென்யூனாக இதை நான் கமருதீன் இருக்கும்போது தான் சொல்லணும்னு சொல்லிட்டு கமருதீனையும் கூப்பிட்டு ரெண்டு பேரையும் ஒன்றா சொல்கிறாங்க. உண்மையாகவே அவங்க ஒய்ஃப்மே ரொம்ப ஒரு ஜென்டிலான பர்சன் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ கண்டிப்பாக வினோத் வந்து இதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த கோவத்தெல்லாம் குறைச்சிட்டு பண்ணார்னா கண்டிப்பாக டாப் த்ரீ கண்டஸ்டண்ட்டாக வரதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது மக்களே. அவ்வளோதான் மக்களே, மூணு ஃபேமிலி தான். ஸோ நாளைக்கு தான் வந்து அடுத்த ஃபேமிலி இங்கே வர ஆரம்பிப்பாங்க.